அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் இன்றைய ஒரு முக்கிய செய்தி. முக்கிய RUSSIA தளபதி படுகொலை, உக்ரைன் பொறுப்பேற்பு. குண்டுவெடிப்பு தாக்குதல் மூலம் RUSSIA இராணுவத்தின் முக்கிய தளபதி இகார் கிரிலோன் செவ்வாய்க்கிழமை படுகொலை செய்யப்பட்டார். இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் உளவு அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இது குறித்து RUSSIA ஊடகங்கள் தெரிவித்ததாவது: RUSSIA இராணுவத்தின் அணு, உயிர், ரசாயன ஆயுத பாதுகாப்பு படைப்பிரிவு தளபதி இகார் கிரிலோ, வயது 54, மாஸ்கோவில் உள்ள தனது அலுவலகத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை வெளியே வந்தபோது அங்கு ஒரு ஸ்கூட்டரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடிக்கச் செய்யப்பட்டது. தொலைவிலிருந்து ரிமோட் மூலம் அந்த குண்டு வெடிக்கச் செய்யப்பட்டது. இதில் கிரிலோவும் அவரது உதவியாளரும் உயிரிழந்தனர் என்று ஊடகங்கள் தெரிவித்தன. இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் ரகசிய உளவு அமைப்பான SBU பொறுப்பேற்றுள்ளது. இது குறித்து அந்த அமைப்பின் உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், எங்கள் அமைப்பு மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையின் கீழ் RUSSIA இராணுவத்தின் கதிரியக்க உயிரி ரசாயன ஆயுத பிரிவின் தலைவர் இகார் கிரிலோ கொல்லப்பட்டார் என்றார். உக்ரைன் போரில் தடை செய்யப்பட்ட ரசாயன ஆயுதங்களை இகார் கிரிலோ பயன்படுத்துவதாக SBU திங்கட்கிழமை குற்றம் சாட்டியது. இது தொடர்பான விசாரணை அவருக்கு எதிராக தொடங்கப்பட்டது. அதற்கு மறுநாளே குண்டுவெடிப்பில் அவர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மீது RUSSIA கடந்த 2022ஆம் ஆண்டு படை எடுத்ததற்கு பிறகு இதுவரை 4500 முறை ரசாயன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும், இந்த விவகாரத்தில் இகார் கிரிலோ ஒரு போர் குற்றவாளி எனவும் உக்ரைன் கூறி வருகிறது. ஆனால் இந்த போரில் உக்ரைன் தான் ரசாயன பொருள்களை பயன்படுத்துவதாக கிரில்லோ குற்றம் சாட்டினார். போரில் அணு கழிவுகளை பயன்படுத்தி எதிர்வீச்சு ஆயுதங்களை தயாரித்து தங்கள் மீது வீச உக்ரைன் திட்டமிட்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டி வந்தார். இந்த சூழலில் அவர் குண்டுவெடிப்பில் படுகொலை செய்யப்பட்டது பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இகார் சிரிலோவின் படுகொலையை பயங்கரவாத தாக்குதலாக கொண்டு விசாரணை நடத்தவிருப்பதாக ரஷ்யா புலனாய்வு அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கான எதிர்வினையை உக்ரைனில் அரசியல் மற்றும் இராணுவ தலைவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவர் திமிர்த்தி மெத்வெலோ எச்சரித்துள்ளார். தங்களுடைய போரில் ஏற்பட்டு வரும் தோல்வியிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இந்த படுகொலையை உக்ரைன் நடத்தியிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். தங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட நேட்டோ அமைப்பு சுற்றியுள்ள நாடுகளை உறுப்பினர்களாக்கி தங்களை சுற்றி வளைப்பதாக ரஷ்யா குற்றம் சாட்டி வருகிறது. குறிப்பாக அண்டை நாடான உக்ரைன் நேட்டோவில் இணையக்கூடாது என்று ரஷ்யா கூறி வருகிறது. ஆனால் அதையும் மீறி நேட்டோவில் இணைய உக்ரைன் அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி ஆர்வம் காட்டினார். அதையடுத்து உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2022 பிப்ரவரி மாதம் படையெடுத்து கிழக்கு மற்றும் தெற்கில் உள்ள 4 பிராந்தியங்களின் பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றியது. அந்த பிராந்தியங்களில் எஞ்சிய பகுதிகளை மீட்க ரஷ்யாவும் இழந்த பகுதிகளை மீட்க உக்ரைனும் தொடர்ந்து சண்டையிட்டு வருகின்றன. இந்த போரின் தொடக்கத்திலிருந்தே ரஷ்யாவின் முக்கிய பிரபலங்கள் உக்ரைன் உளவுத்துறையினரால் குறிவைத்து கொல்லப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து வருகின்றன. கடந்த 2022ஆம் ஆண்டில் ரஷ்யா தேசியவாதி அலெக்சாண்டர் துக்கியின் மகளும் தொலைக்காட்சி அரசியல் விமர்சகருமான தர்யா துக்கினா கார் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். அவரது தந்தை அலெக்சாண்டரை குறிவைத்து அந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று புலனாய்வு அதிகாரிகள் கருதுகின்றனர். அதற்கு பிறகு விளாத்தின தகார்ஸ்கி என்ற புகழ்பெற்ற இராணுவ வலைத்தள பதிவர் கடந்த 2023ஆம் ஆண்டில் படுகொலை செய்யப்பட்டார். அவருக்கு பரிசாக அளிக்கப்பட்ட பொம்மை வெடித்ததில் அவர் உயிரிழந்தார். அந்த பரிசை வழங்கிய ரஷ்யா பெண்ணுக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அதே ஆண்டில் ரஷ்யா ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டிருந்த உக்ரைன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இலியா கீவா மாஸ்கோ அருகே மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது படுகொலையை வரவேற்ற உக்ரைன் ரகசிய உளவு பிரிவு இலியாவை போன்ற தேச விரோதிகள் அனைவருக்கும் இதே கதிதான் ஏற்படும் என்று எச்சரித்தது நினைவு கூறத்தக்கது.